அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் ரெண்டு அமைக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்துடைய அரசாங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம், ஷார்ட்கட்டோட பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை மற்றும் காமன்வெல்த் ஜ ஜவஹர்லால் நேரு ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. எப்படின்னா வெளியுறவுத்துறை வெளியே போனால் ஜமக்காலம் போத்திக்கிட்டு, ஸோ ஜமக்காலம் போர்வை தான் நம்ம ஜமக்காலம். ஸோ வெளியுறவு ஜமக்காலம், ஸோ ஜ ஸோ வெளியுறவுத்துறை ஜம ஜவஹர்லால் நேருன்றதை ஞாபகம் வச்சுங்க. உள்துறை தகவல் மற்றும் ஒலி ஒலிபரப்பு துறை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் உள்ளதா சார் சார் இருக்காரு, எதனா தகவல் சொல்லணும்னா சொல்லிக்கங்க. ஸோ ஸ்கூலில் பள்ளியில் எப்படி சொல்லுவோம், சார் உள்ள இருக்காரு, எதனா தகவல் எதனா சொல்லணும்னா சொல்லிங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் உள்துறை தகவல் மற்றும் ஒலிபரப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உணவு மற்றும் வேளாண்மை துறை ராஜேந்திர பிரசாத். ஸோ பிரசாதம் ராஜேந்திர பிரசாதத்தை உணவு மற்றும் வேளாண்மை பிரசாதம் அப்படின்றத ஞாபகம் வச்சுப்போம். தொழிற்சாலைத்துறை மற்றும் விநியோகத்துறை டாக்டர் ஜான் மாத்தாய். ஸோ தொழிற்சாலையில் வந்து நம்ம வேலை போனால் சரியான மாற்று மாற்றுன்னு வேலை வாங்குவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. மாத்தாய் தொழிற்சாலைத்துறை மற்றும் விநியோகத்துறை. தொழிலாளர் தொழிலாளர் துறை ஜாக் ஜீவன் ராம். தொழிலாளர் தொழிலாளர் வந்து வேலை செய்ய சொல்ல ஜாக்கிரதையாக பத்திரமா செய்யணும், ராம் என்ற கடவுளை வேண்டிக்கிட்டு ஜாக்கிரதையாக செய்யுங்க அப்படின்னு சொல்றத ஜாக் ஜீவன் ராம் தொழிலாளர் துறை. அடுத்து பாதுகாப்புத்துறை சர்தார் பால்தேவ் சிங். பாலை வந்து பத்திரமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பாதுகாப்புத்துறை பால்தேவ், பாலை பத்திரமா எடுத்துட்டு போங்க. அடுத்து சுரங்கம் மற்றும் மின்சாரத்துறை சிஹெச் பாபா. ஸோ ரஜினி படம் நிறைய வந்து பாபா வந்து இந்த சுரங்கம் அந்த பற்றியானதான் அந்த நிறைய இந்த வெடிக்கும் பற்றின ஒரு பாட்டில் கூட அந்த ஸோ அதனால சுரங்கம் மற்றும் மின்சாரம் வந்து பாபா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிதித்துறை லியா அலிகான். லியோ வந்து ஸோ விஜய் படம் லியோ படம் பார்க்க போனால் நம்ம நிதி கொடுத்தா தான் பார்க்க விடுவாங்க. ஸோ லியா லியாக்கத் அலிகான் வந்து நிதித்துறை. ரயில் மற்றும் போக்குவரத்துறை ஆசப் அலி ஆசப் அலி ரயில் போக்குவரத்து. ஸோ ரயில் போக்குவரத்து போக சொல்ல ஒரு ஆச்சரியமாக பார்ப்போம்ல, எப்படி சூப்பர் அப்படின்றது மாதிரி. ஸோ ஆசாப் அலின்றது ரயில் போக்குவரத்துறை. வணிகத்துறை யாருன்னா சந்திரிகர். ஸோ சந்தை சா வணிகத்துறை, வணிகத்து வணிகம்னாலே சந்தை தான், அதனால சந்திரிகர் வணிகத்துறை. சுகாதாரத்துறை காஷ் நாஃபார் அலிகான். காசு இருந்தால் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சுகாதாரத்துறைக்கு காஷ் நாக்ஃபார் அலிகான். அடுத்து சட்டத்துறை யாருன்னா ஜோகிந்திரநாத் மண்டல். ஸோ சட்டம் படினாலே மண்டை குழம்பி போயிட்டு போல, அதனால சட்டத்துறை வந்து ஜோகிந்திரநாத் மண்டல்ன்றதை ஞாபகம் வச்சுங்க. அஞ்சல் மற்றும் வான் போக்குவரத்து அப்துல் ராப் நிஸ்தார். அப்துல் ராப் நிஸ்தார். நிச்சயதார்த்தத்துக்கு வந்து அஞ்சல் வழி வான் போக்குவரத்து மூலயமா தகவல் சொல்லியிருக்காங்க, அதனால போகணும் நிச்சயதார்த்தம். ஸோ நிஸ்தார் நிச்சயதார்த்தம் ஞாபகம் வச்சுங்க. கல்வி மற்றும் கலைத்துறை வந்து ராஜகோபாலாச்சாரி. ஸோ கல்வி நல்லா படிச்சுன்னா ராஜா ராஜா மாதிரி நல்லா இருக்கலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.